பேருந்தில் மீதி சில்லறையை கேட்டதற்காக தரக்குறைவாக பேசிய நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்திருக்கிறார். திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான ஷர்மிளா காந்தி கோவையில் பேனாக்களை வாங்கி விற்பனை செய்யும் தொழில் செய்து வருகிறார். விற்பனைக்காக பேனாக்களை வாங்கிக் கொண்டு தனியார் பேருந்தில் ஏறிய அவர் டிஎஸ்பி அலுவலக பேருந்து நிறுத்தத்திற்கு டிக்கெட் எடுத்திருக்கிறார். 6 ரூபாய் டிக்கெட்டிற்கு 10 ரூபாய் கொடுத்த ஷர்மிளாவிற்கு மீதி சில்லறையை பேருந்து நடத்துனர் தராமல் சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் மீதி சில்லறை கேட்ட ஷர்மிளா காந்தியை தகாத வார்த்தைகளால் திட்டி பாதி வழியிலேயே பேருந்தில் இருந்து நடத்துனர் இறக்கிவிட்டு சென்றிருக்கிறார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான ஷர்மிளா காந்தி மாற்றுத்திறனாளி பெண் என பார்க்காமல் பாதியில் இறக்கிவிட்ட நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார்.